Welcome to Malayala Tamizhachi channel. This is Krishnakumari.
இட்லி தோசை சாதம் மூணுக்கும் உள்ள ஒரு சைட் டிஷ் நார்த்தங்காய் பச்சடி பார்க்கலாமா?
நார்த்தங்காவை இப்படி இப்படி நறுக்கி வச்சுருக்கு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு, வத்தல் ஒரு 2-3, நீ நறுக்கி வச்ச நார்த்தங்காய் போடணும். அந்த ஜூஸோட கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இல்லை இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி, வத்தல் பொடி போட்டு வதக்குங்க. இப்போ கொஞ்சம் கட்டியாக புளித்தண்ணி கரைச்சி ஊற்றிடுங்க. தேவையான அளவு உப்பு. நல்லா வேகட்டும். இப்போ சர்க்கரை இதில் சேர்க்கணும். சிலருக்கு இந்த தோற்பு டேஸ்ட்டு பிடிக்குன்னா குறவாக சர்க்கரை போட்டால் போதும். இல்லை கொஞ்சம் நல்லாவே புளிப்பு இது எல்லாம் கலந்துருக்கணுன்னா கொஞ்சம் கூடுதல் போடுங்க. கிட்டத்தட்ட இதில் 100 கிராமுக்கு மேலே போட்டிருக்கேன் சர்க்கரை.
இதை அப்படியே கொஞ்சம் கட்டியாக விட்டு நிறுத்திடலாம். நார்த்தங்காய் பச்சடி ரெடி.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.